வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பேர்னில் தூணுன்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். இந்த பேர்னில் தூணுன்ற ஒரு இடத்துல வந்து என்னத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொன்னால், இங்கே வந்து செகண்ட் ஹேண்ட் கடை. அந்த செகண்ட் ஹேண்ட் கடையில் நிறைய நிறைய வடிவான அழகான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. பழைய பழைய விஷயங்கள், குட்டி குட்டியான வித்தியாசமான பொருட்கள், அதே மாதிரி நாங்கள் கடைகளில் தேடி வாங்க முடியாத பொருட்கள் கூட இங்கே இருக்குது. இந்த கடைக்கு ஏன்னு தெரியல, அவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து வந்து கொண்டே, கார் பார்க்கிங்கு கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். உள்ளே போய் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன வித்தியாசமாக இருக்குது, அதில் என்ன நான் பார்க்க வந்தேன் சொல்லி பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்கோ. ஈஸ்டர் வர போகிறதுனால இப்போ எல்லாம் இந்த முயல்கள் முட்டைகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க, அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்படி அழகா முயல், அதில் மெழுகுதிரி வைக்கிறதோ இல்லை முட்டை வைக்கிறதோ தெரியல, அழகாக இருக்குது. வாங்க ஷாப்பிங் பண்ணலாம். மெழுகுதிரி வைக்கிறதுக்குரிய ஸ்டாண்டுகள் இங்கே இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. அதோட சேர்த்து இங்கே பாருங்க, இந்த வெண்கலத்தில் கிட்ட வாங்க, வெண்கலத்தில் இருக்குது, அழகா கட்டி தொங்க விடுவாங்க போல். இதுக்குள்ளே அந்த மெழுகுதிரி, பெரிய மெழுகுதிரி வச்சு நித்தாட்டலாம். அதே மாதிரி எல்லாம் அழகழகான மெழுகுதிரி ஸ்டாண்டுகள். இது வந்து 2.90. இது கடையில் வாங்குறேன்னா 6, 7, 10 ஃப்ராங்குகள் வரும். இது மெழுகுதிரி தான். உள்ள வந்து கண்ணாடி, உடைஞ்ச கண்ணாடி தூள்கள் எல்லாம் போட்டிருக்குது. நல்லா இருக்குது. இங்க பாருங்க, இங்கே பாருங்க. ஒரு இதழ் உடைஞ்சிருக்குது, ஆனால் பார்க்க அழகா இருக்குது. இதுக்கும் 2.90 தான். எல்லாம் இங்கே 2, 6 ஃப்ராங்க், 12 ஃப்ராங்க் அப்படி ஒரு ஒரு எடுக்கிற பொருளை பொறுத்து இருக்குது. இப்போ இந்த கிளாஸுகள் எல்லாம் 1.90. இந்த கடைகளில் நம்ம வாங்குறோன்னா விலை கூட வரும். எங்களுக்கு விரும்பின கலர்கள் இருக்குது. தனியாக ஒன்றும் வாங்கலாம், செட் ஆகும் அப்படியே வாங்கலாம். இங்கே மெழுகுதிரி ஸ்டாண்டுகள் தான். இங்கே வெள்ளையர்கள் நிறைய மெழுகுதிரியை தான் விரும்பி எரிப்பாங்க. வீட்டில் நிறைய நிறைய வாசமானதெல்லாம் எரிப்பாங்க. அதுகளுக்குரிய ஸ்டாண்டுகள். இது நல்ல அழகான ஒரு பவுல் உண்டு. 14.90 போட்டிருக்குது. பார்க்க ஒரு முயல் பூனைக்குட்டிகள் அப்படியே படுத்து நித்திர கொள்கிற மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குது. அழகாக இருக்குது. அது திறக்கலாம்னு நினைக்கிறேன். செலோ டேப் போட்டிருக்குது அதில். இதெல்லாம் மெழுகுதிரி உள்ள மெழுகோடையே இருக்குது. மெழுகுதிரி ஸ்டாண்ட் அப்படியே செட்டாகவே இருக்குது. இங்கே வந்து செகண்ட் ஹேண்டுண்டா பழசுகள் என்று அர்த்தம் இல்லை. கடையில் வந்து அவுட் ஆஃப் டேட் ஆயினது, அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயினதுகள், அப்படியான விஷயங்கள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து வச்சுருப்பாங்க.
பார்க்க அழகாக இருக்குது பாருங்கோ. இது அழகாக மூடியும், இது அதுக்கேற்ற மாதிரி கரண்டியும் அழகாக வச்சிருக்குது. மூடி வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கடைகளில் நான் உங்களை தேடி வாங்குறேன்டாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே இந்த அழகான கூசாவுகள். இதை பார்த்தீங்களா சின்னாக்களுக்கு கொடுக்குறதுக்கு நல்லா இருக்கும். இதில் மூடியை கலட்டிட்டு இதுக்குள்ளே தான் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்கு. இதுவும் இதுவும் தான் ஓப்பன். அப்போ இதில் குடிக்கலாம், ஊற்றலாம், எல்லாம் செய்யலாம். வடிவாக இருக்குது. மக்களே, நான் வாங்க வந்தது வந்து தோட்டம் செய்கிறதுக்கு. தோட்டம் எடுத்தாச்சு. தோட்டத்துக்குரிய நிறைய சாமான்கள் இங்கே இருக்குதாம், விலை குறைவுன்னு சொன்னாங்க. அதை பார்ப்போம்னு வந்தேன் நான். இப்போ வந்து ஒரு ரூம் அளவுக்கு, ஒரு 20க்கு 20 அடி ரூம் அளவு நிற்கலாம். இவ்வளோ நேரமாக நின்று கொண்டிருக்கேன். பார்க்க பார்க்க அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் ஒன்றையும் வாங்கலை, எடுத்தது ஒன்றையும் வாங்கலை, எடுத்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் ஒன்று ரெண்டு சாமான்கள் வாங்கினேன். அதை என்னென்னு காட்டுவேன் உங்களுக்கு. மக்களே பாருங்க, அழகா இருக்குது. இது வந்து அந்த இதால் செஞ்சிருக்குது, இந்த பன் ரெண்டு நினைக்கிறேன் நான், செய்திருக்குது. பார்க்க அழகா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் நாங்கள் கடையில் தேடி வாங்கலாமா சொல்லுங்க பாப்போம். ஆனால் கீழே இருக்கிற ட்ரே அது வேறையா, இது வேறையா, செப்பரேட் செப்பரேட்டாக தான் விலை. இது வந்து எக்ஸ்பிரஸோ கப், பார்க்க அழகாக இருக்குது. இது வந்து எங்களுடைய இத்தாலியன்னா தான் எக்ஸ்பிரஸோ குடிப்பார், விரும்பி குடிப்பார். அதை குடிக்கலாட்டி அவருக்கு அன்றைய நாளே நிம்மதியாக தூக்கம் வராதாம். அதனால் இந்த எக்ஸ்பிரஸோ கப்பை பார்க்க அவர் ஞாபகம் தான் வந்துச்சு. இந்த இடத்துல மரத்தால் செய்யப்பட்ட சாமான்கள் இருக்குது. புது கத்திகள் 2.90 ஒரு கத்தி அப்படியே செட்டாகவே இருக்குது. அதே மாதிரி எல்லாமே மரத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் தான். இது வந்து அந்த சிப்ஸுகள் சீவுற மாதிரி, உருளைக்கிழங்கு சிப்ஸுகள் சீவுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. ஆட்கள் விடுறாங்க இல்லை பார்க்குறதுக்கு அவ்வளோ சனம்.
அழகழகான மாவுல செய்யப்பட்ட பவுல்கள் பார்க்க அழகாக இருக்குது. வாங்கினால் அது ஒரு நிமிஷத்தில் உடைஞ்சு போயிடும். அதனால் நான் வாங்கலை. நல்ல குவாலிட்டியான நல்ல வெயிட்டான பானைகள், சட்டிகள், அழகா எங்களோட ப்ரெஷர் குக்கர்கள். இப்போ நல்ல பாரம், ஒரு 2 கிலோ பாரமாவது இருக்கும் வெயிட், அப்படி இருக்குது. இதுக்கும் அதே மாதிரி தான் ப்ரெஷர் குக்கர். இதுகள் எல்லாமே பாவிச்சது. இது 14 ஃப்ராங்க், இது வந்து 10 ஃப்ராங்க். இதுவும் ப்ரெஷர் குக்கர், இது 34 ஃப்ராங்க். பாப்போம். ஐயோ, இதுவும் நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி பெரிய அண்டா குண்டா எல்லாம் இருக்குது, எங்களோட அக்கா தங்கச்சி மாதிரி.
தங்கத்தட்டில் சாப்பிடலாட்டியும் இந்த வெண்கலத்தட்டை வாங்கி கொண்டு போய் சாப்பிடுவோம். அதுக்காக நான் வாங்கல, ஏனெண்டா இதெல்லாம் சொந்தமாக வீடு வாங்கி அதில் டெக்கரேட் பண்ணி வைக்கத்தான் அழகாக இருக்கும். இப்போ இருக்கிற வீடு காணாது. சொந்தமாக வீடை வாங்கிட்டு அதுக்கு பிறகு வருவோம் இதை வாங்குறதுக்கு. ஓகே, இங்கே பாருங்கோ, இது வந்து வைன் வைக்கிறது. வைனை உள்ளே வைக்கிற ஒரு போத்தெல்லாம் வைக்கலாம். 25 ஃப்ராங்க். இதெல்லாம் தேடினாலும் எடுக்க முடியாது, பழைய பழைய சாமான்கள். இங்கே பாருங்கோ, 2.90 தான். இதை வச்சு இதில் அப்படியே ஒட்டியே வச்சிருக்கிறாங்க. இது நான் நினைக்கிறேன் அழகுக்கு வைக்கிறதோ இல்லை என்னத்துக்குன்னு தெரியல. ஆனால் பார்க்க நல்ல அழகாக இருக்குது, ஒட்டின மாதிரியே இருக்குது. அதே மாதிரி இது முட்டை வைக்கிறதுன்னு நினைக்கிறேன் நான். 90% தான். அப்படியே எல்லாமே அந்த மாபிளில் செஞ்சது தான். இதில் இருக்கிறது எல்லாமே பார்க்க அழகாக இருக்குது. சுவிட்சர்லாந்தோட பாரம்பரியமான சாப்பாடு சீஸ். அந்த சீஸை வந்து உருக்கி உருக்கி சாப்பிட்ற ஒரு சட்டி தான் இது. பொந்தி என்று சொல்லுவாங்க இங்கே. அந்த பொந்தி சாப்பிட்ற சட்டி, ராக்லெட் என்று சொல்லுவாங்க. அதுவும் இங்கே பாரம்பரியமான ஒரு சாப்பாடு, சுவிஸுக்கண்டே இருக்கிற சாப்பாடு மாதிரி. அதுக்குள்ளே வந்து இது வந்து அடுப்பை எரிச்சிட்டு, இதுக்குள்ளே எரிச்சிட்டு இதுக்கு மேலே இந்த இப்படி ஒரு சட்டியை வச்சுட்டு அதில் அந்த உருகி உருகி வர வர இந்த சட்டி தான், இந்த சட்டியை தூக்கி அப்படியே வச்சுட்டு அதில் அந்த சீஸ் அப்படியே உருகி வர வர பானை தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. அது இங்கே பாரம்பரியமானது உண்டு. அந்த பாரம்பரியமானது எவ்வளோ எவ்வளோ அழகான டிசைன்கள் இருக்குன்னு பாருங்க.
கமரா ஸ்டாண்டுகள், வீட்டுக்கு தேவையான ஷோ லைட்டுகள், நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்க அழகழகா. எல்லாம் குறைஞ்ச விலை. இதெல்லாம் பழைய காலத்து நல்ல வெண்கலத்தில் செய்யப்பட்ட மாதிரி இருக்குது பார்க்க. எல்லாமே இங்கே குறைய விலை தான். செட்டாக எடுக்கிறனாலும் அப்படி எடுக்கலாம். இந்த ஒரு லைட்டுக்கு 10 ஃப்ராங்க். இது கடையில் எவ்வளோ வரும்னு தெரியா, அதிகமாக தான் வரும்னு நினைக்கிறேன். அதில் செட்டே இங்கே அப்படியே இருக்குது. மக்களே, தென்னை மரத்துல பாளை, இதில் விலை 4 ஃப்ராங்க். பாருங்க, இந்த தென்னை மரத்துல பாளையை அப்படியே முறித்து அடுப்பில் மாட்டி அதை எரித்து நம்ம சாம்பல் ஆக்கிடுவோம். இதை இங்கே கொண்டு வந்து கீழெல்லாம் ரெண்டு ஒரு தோணி ஷேப்பில் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்படியே உண்மையான ரியல் பாலை அதுக்கு பெயிண்டில் அடித்து வச்சிருக்கிறாங்க.
இதுவும் ஒரு மரத்துல பாலை தான் பாருங்க. 11 ஃப்ராங்க் இந்த பாலைக்கு. அதுவும் பழுதா போயிட்டுது. ஆனால் நல்லா இருக்கு, கன வருஷமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். சுவிட்சர்லாந்தில் பாலைக்கு இவ்வளோ விலையா? இது என்னண்டே தெரியல. ஆனால் மரத்தில் மரப்பசை வச்சு ஏதோ செய்திருக்கிறாங்க. அப்படியே அது மரத்தில் செதுக்கினதில்லை, மர துகள்களை வச்சு ஏதோ செய்திருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு டிராகன் என்று நினைக்கிறேன். டிராகன் 6.90. மக்களை பாருங்க, எவ்வளோ வெள்ளையர்கள் இதை வந்து பார்த்து கொண்டு எடுக்கிறாங்களேண்டு. அந்த காசு பே பண்ணுற இடத்துக்கு போகிறதுக்கே லைனில் நிற்கிறாங்க. ஆனால் இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் ஏன் இந்த வெள்ளையர்கள் இவ்வளோ மாதிரி அடிபிடிப்பட்டு வராங்கன்னு தெரியல. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் இருந்தீங்களா பேர்னில் தூணில் இருக்கிற இந்த புரோக்கி ஷாப்புக்கு கட்டாயம் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு. எல்லா சாமானையும் வேண்டிய அளவுக்கு வாங்கிட்டு பில் பே பண்ண போகிற நேரம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஐயோ கடைசியில் எங்கடா தோட்டத்துக்கு சாமானை காணலன்ட்டு தான் தேடினது. கடைசியாக இப்போ தோட்ட சாமானுக்குள்ளே வந்தாச்சு. இதில் என்னென்ன எடுக்க போகிறோம், இல்லை பார்த்து வச்சுட்டு பிறகு எடுக்க போகிறோமோ என்னென்னு சொல்லி வாங்க பார்ப்போம்.
குதிரையிற தோலில் செய்யப்பட்ட ஒரு பேக் கொண்டு பழசுகளை விரும்புகிறவங்களுக்கு இது நல்லா பிடிச்சிருக்கும். 64 ஃப்ராங்க் இந்த இருக்கிற பேக்குக்கு. அதை மாதிரி பின்னாடி மான் கொம்பு, உண்மையான ரியலான மான் கொம்பு நாங்கள் வீட்டில் வாங்கி அப்படியே பூட்டி வைக்கலாம். அது இருக்குது. வெண்கலத்தால் செய்யப்பட்ட இந்த முள்ளு வாரி, குப்பை வாரி, எதையோ ஒன்று சொல்லலாம், இல்லை புல் எடுக்கிறது எல்லாம் இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அந்த சைட்லலாம் நிறைய உடுப்புகள், ஷூ, ஹேண்ட்பேக் எல்லாம் நிறைய நிறைய இருக்குது. அதை இன்னும் ஒரு தடவை தான் பார்க்கலாம், இப்போ பார்க்க நேரம் இல்லை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறேன் நான் Swiss Life with Me Pavitha. Bye.